வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள். பல்கலை மாணவர்களுக்கான கொடுப்பனவு வெளியான அறிவிப்பு. யாழ் போதனாவில் யுவதி உயிரிழப்பு, மனவிரக்தியில் தவறான முடிவு. இடியுடன் கூடிய கனமழை, கொழும்பு வாழ் மக்களுக்கு முக்கிய அறிவித்தல். சம்மாந்துறையில் மீட்கப்பட்ட 17 மோட்டார் சைக்கிள்கள், இருவர் கைது. பாடசாலை வேனுடன் மோதி மோட்டார் சைக்கிள் விபத்து, ஒருவர் பலி. 12 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற அரசு அதிகாரி கைது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் கொழும்பில் நேற்று முதல் எதிர்வரும் 18ஆம் தேதி வரை அவசர பேரிடர் நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தினங்களில் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் கடுமையான காற்று, இடி மற்றும் மின்னலுடனான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்படும் மக்களுக்கு தேவையான அனைத்து உடனடி நடவடிக்கைகளும் விரைவாக மேற்கொள்ளப்படும் என்று கொழும்பு மாநகர சபை அறிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. பல்கலைக்கழக மாணவர்கள் மகாபல புலமைப்பரிசில் திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்குரிய கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் 2024 மற்றும் 2025ஆம் கல்வியாண்டுக்கான பல்கலைக்கழகத்துக்கு தகுதி பெற்ற மாணவர்களுக்குரிய மகாபல புலமைப்பரிசில் திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்குரிய கால அவகாசமே நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புலமைப்பரிசிலுக்கு விண்ணப்பிப்பவர்கள் எதிர்வரும் 31ஆம் தேதி வரை விண்ணப்பிக்க முடியும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமையுடன் காலக்கெடு நிறைவடைய இருந்தமை குறிப்பிடத்தக்கது. யுவதியொருவர் தவறான முடிவெடுத்த நிலையில் காப்பாற்றப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். அவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கிளிநொச்சி ஆனந்தபுரத்தைச் சேர்ந்த நாகநாதன் கிருசா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த யுவதி மனவிரக்தி காரணமாக கடந்த 14ஆம் தேதி இரவு தவறான முடிவெடுத்துள்ளார். இந்நிலையில் அவரை மீட்டு அவரை கிளிநொச்சி வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக 15ஆம் தேதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். புத்தளம் வென்னப்புவை கொரகசந்தி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக வென்னப்புவை போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று வெள்ளிக்கிழமை காலை 6:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிள் ஒன்று பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேனுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த தந்தையும் மகளும் வேனின் சாரதியும் காயமடைந்துள்ள நிலையில் தந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த மகளும் வேன் சாரதியும் சிகிச்சைக்காக மாரவில் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து வேனின் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வென்னப்புவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் தலைக்கவசம் அணியாமல், சாரதி அனுமதி பத்திரம் இல்லாமல், நீதிமன்ற பிடியாணை மற்றும் போக்குவரத்து சட்டத்திட்டங்களை மீறிய குற்றச்சாட்டின் கீழ் இருவரை சம்மாந்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். அத்தோடு மோட்டார் சைக்கிளையும் சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் மீட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதான வீதியில் வைத்து நேற்று இக்கைது இடம்பெற்றுள்ளது. சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கிடைக்கப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது 160 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளை தன்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 39 வயதுடைய சம்மாந்துறை மட்டக்களப்பு தரவை பகுதியைச் சேர்ந்த ஒருவரும் நீதிமன்றத்தில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த சந்தேக நபர்கள் இருவருமே இந்த சுற்றிவளைப்பில் கைது செய்யப்பட்டதாக சம்மாந்துறை போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் 17 மோட்டார் சைக்கிளையும் போலீசார் கைப்பற்றியுள்ளதுடன் கைது செய்யப்பட்டவர்கள் உள்ளிட்ட சான்று பொருட்கள் என்பன சட்ட நடவடிக்கைகளுக்காக சம்மாந்துறை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்க காணியின் ஒரு பகுதியை பயிர்ச்செய்கைக்கு வழங்குவதற்காக ஒருவரிடமிருந்து 1.2 மில்லியன் ரூபாவை லஞ்சமாக கோரி பெற்றதாக விவசாய ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி உதவியாளர் ஒருவர் நேற்று லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டார். மகவ பகுதியைச் சேர்ந்த ஒருவர் அளித்த முறைப்பாட்டைத் தொடர்ந்து இந்த கைது இடம்பெற்றுள்ளது. சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டு பயிரிடப்பட்ட சுமார் 20 ஏக்கர் அரசாங்க காணி ஒன்றில் 12 ஏக்கர் அளவில் முறைப்பாட்டாளருக்கு பயிர்ச்செய்கைக்கு வழங்குவதற்காக அந்த இடத்திற்கு சந்தேக நபரால் ஏக்கர் வரி செலுத்தப்பட்டதாக பற்றுச்சீட்டு வழங்கப்பட்டது.
தேவையான பணிகளை மேற்கொள்வதற்கு ரூபாய் 3.5 மில்லியன் தொகை கோரப்பட்டது. அதிலிருந்து ரூபாய் 1.0 மில்லியனை மீதமுள்ள 2.5 மில்லியனிலிருந்து ரூபாய் 1.2 மில்லியனை லஞ்சமாக கோரி பெற்ற குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டார். தியலும விவசாய சேவை மையத்தின் விவசாய ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி உதவியாளர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டார். பல்கலைமாணவர்களுக்கான கொடுப்பனவு வெளியான அறிவிப்பு. யாழ் போதனாவில் யுவதி உயிரிழப்பு, மனவிரக்தியில் தவறான முடிவு. இடியுடன் கூடிய கனமழை, கொழும்பு வாழ் மக்களுக்கு முக்கிய அறிவித்தல். சம்மாந்துறையில் மீட்கப்பட்ட 17 மோட்டார் சைக்கிள்கள், இருவர் கைது. பாடசாலை வேனுடன் மோதி மோட்டார் சைக்கிள் விபத்து, ஒருவர் பலி. 12 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற அரசு அதிகாரி கைது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.